கோவில் அது ஒரு கட்டிடமல்ல, அது நம்பிக்கை, அது பண்பாடு, அது தமிழனின் ஆன்மா. ஆனால் இன்று தமிழ்நாட்டில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்து கோவில்கள் இருக்கின்றன என்றால், அவை உண்மையில் உயிரோடு இருக்கிறதா, அல்லது மெதுவாக யாருக்கும் தெரியாமல் மரணிக்க வைக்கப்படுகிறதா? இந்த கேள்வி ஒவ்வொரு இந்துவின் மனதிலும் இன்று எழுகிறது. தமிழ்நாட்டில் நாற்பதாயிரம் கோவில்கள் இருக்கின்றன என்றால், ஏன் அவற்றில் திருப்பதி போல ஒரு கோவில் கூட அரசு நிர்வாகத்தில் உருவாகவில்லை? ஏன் பழனி போல, மீனாட்சி போல, சிதம்பரம் போல ஒவ்வொரு ஊரிலும் ஒரு ஆன்மீக மையம் உருவாகவில்லை? பதில் ஒன்றுதான்: அரசாங்க கட்டுப்பாடு, அறநிலையத்துறை. பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் அரசாங்கம் கோவில்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அவற்றை மெதுவாக சுரண்டத் தொடங்கியது. கோவில் நிர்வாகத்தை எதிர்த்து கேள்வி கேட்டால், அவர் சந்நியாசி என்றாலும் பக்தர் என்றாலும் வழக்கு, அவமானம், பெயர் கெடுப்பு. இன்று கோவில் பற்றி பேசுவது ஒரு குற்றமாக மாற்றப்பட்டுள்ளது. இப்போது மிக முக்கியமான கேள்வி, இந்து கோவில்களிலிருந்து வரும் வருமானம் அந்த கோவிலுக்காக மட்டுமே செலவிடப்படுகிறதா, அல்லது இந்துக்களின் நலனுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறதா? கேள்வி கேட்டால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்பது உங்களுக்கே தெரியும். பல இடங்களில் பக்தர்கள் நம்பிக்கையுடன் உண்டியலில் போடும் காணிக்கை அந்த கோவிலின் பராமரிப்பிற்குமில்லை, அந்த ஊர் இந்துக்களின் ஆன்மீக வளர்ச்சிக்கும் இல்லை. ஏன் என்ற சந்தேகம் பெரிதாக எழுகிறது. இன்னும் ஆழமாக சொன்னால், இந்து கோவில்களிலிருந்து வரும் வருமானம் மத சார்பற்ற கொள்கைகளின் பெயரில் ஆன்மீக பின்னணி இல்லாத நிர்வாக முறைகள் கோவில்களில் திணிக்கப்படுகின்றன. இது எல்லோருக்கும் தெரிந்த கசப்பான உண்மை. இது இந்து பக்தர்களின் நம்பிக்கைக்கு செய்யப்படும் மிகப்பெரிய துரோகம் அல்லவா? ஏனெனில் இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் கோவிலுக்கு செல்வார்கள், ஆனால் அந்த நம்பிக்கையை வாழ்க்கையில் காக்க மறக்கிறார்கள். கோவிலை உயிரோடு வைத்திருக்கும் அர்ச்சகர், அவனுக்கு மிகக் குறைந்த ஊதியம். ஆனால் கணக்கு எழுதும் ஊழியருக்கு லட்சங்களில். கோவிலில் வேதம் ஒலிக்க வேண்டிய இடத்தில் வேத ஒலிகள் மங்க ஆன்மீக சூழல் மெதுவாக மறைந்து வருகிறது. பூசாரி தட்டில் பணம் போடாதீர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் உண்டியலை வைத்து பக்தனிடம் நேரடியாக வாங்குவார்கள். விஐபி வந்தால் ஏற்கனவே முடிந்த பூஜையை மீண்டும் செய்ய வைப்பார்கள். பணம் உள்ளவனுக்கு ஒருவித மரியாதை. இது தெய்வ வழிபாடா, இல்லை அதிகார வழிபாடா? பணம் வராத சிறு கோவில்கள் அர்ச்சகரை ஏழையாக்கி அவன் பிள்ளைகளை வேறு வேலைக்குத் தள்ளி கோவிலை பாழடைய செய்கிறார்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சொல்கிறார்கள். அதற்கு எதிர்ப்பு இல்லை. ஆனால் கடவுளுக்கு பூஜை செய்பவர்கள் சுத்தமாக இருக்கிறார்களா?
ஆகம விதிகளுக்கும் ஆன்மீக ஒழுக்கத்திற்கும் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறதா என்ற கேள்வி எழுகிறது. ஒரு காலத்தில் மக்கள் சொன்னார்கள், இந்த நிலத்தை என் குலதெய்வ கோவிலுக்கு எழுதிக் கொடுக்கிறேன். இன்று அந்த நம்பிக்கை உடைக்கப்பட்டது. மக்கள் சொல்கிறார்கள், கோவிலுக்கு கொடுத்தால் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். கோவில் நிலங்கள் குறைந்த வாடகைக்கு நீண்ட கால குத்தகைக்கு விடப்பட்டு அது அவர்களே சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள் அல்லது புறம்போக்கு நிலமாக மாற்றப்பட்டுவிட்டது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டு கோவில்கள் செல்வ செழிப்பின் சின்னங்கள். அபூர்வமான தங்க நகைகள், நூற்றாண்டுகள் பழமையான ஆபரணங்கள். இன்று அவை எங்கே? பல கோவில்களில் அசல் நகைகள் கொள்ளை, டூப்ளிகேட் நகைகள் பதிப்பு. இதை சரிபார்க்க வேண்டியவர்கள் யார்? இன்று பல அரசு கட்டுப்பாட்டு கோவில்களில் சிலைகள் அழுக்காக, ஆடு மாடு நாய் உள்ளே, கோவில் வளாகம் அசுத்தம், அதிகாரிகள் வந்தால்தான் சுத்தம் செய்ய முடியும் என்று சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் மற்ற நாட்களில் கோவில் தேவையில்லையா? முகலாய படையெடுப்புகளில் நமது புராதன கோவில்கள் இடிக்கப்பட்டன. அவற்றின் சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. அவர்கள் காலத்தில் ஆயிரம் ஆண்டுகள் கோவில்கள் இடிக்கப்பட்டன. இன்று இன்று நவீன கால அதிகார அமைப்புகள் அதே அழிவை வேறு முறையில் செய்கின்றன. இன்றும் நமது நாட்டில் புது புது கோவில்கள் தனியார்களின் முயற்சியில் கட்டப்படுகின்றன. இந்து அறநிலையத்துறையின் கீழ் ஏதாவது ஒரு புது கோவில் கட்டப்பட்டதாக ஏதாவது ஆதாரம் உண்டா? ஆனால் தனியாரின் கீழ் உள்ள நல்ல வருமானமுள்ள கோவில் என்றால் உடனே அரசாங்க சொத்து. எம்மதமும் சம்மதம் என்று கூறி ஆளும் ஆட்சியாளர்கள் ஏன் இந்து கோவில்களை மட்டும் அறநிலையத்துறையின் கீழ் வைத்திருக்க வேண்டும்? இந்துக்கள் மட்டும்தான் எம்மதமும் சம்மதம் என்று வாழ்கிறார்கள். இந்த உண்மையை சொன்னால் சங்கி, மத தீவிரவாதி என்று முத்திரை. சமத்துவ தீபாவளி, சமத்துவ பொங்கல் உண்டு. ஆனால் சமத்துவ ரம்ஜான், சமத்துவ கிறிஸ்தமஸ் ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு? இந்துக்களே கொஞ்சமாவது சிந்தியுங்கள். அரசாங்கம் கோவில்களை நிர்வகிக்க வேண்டாம். மடாதிபதிகள், சந்நியாசிகள், உண்மையான பக்தர்கள். அவர்களிடம் கொடுத்தால் கோவில்கள் உயிர் பெறும், சுய தொழில் பெருகும், வேலைவாய்ப்பு உருவாகும். மடாதிபதிகள் சர்வாதிகாரமாக நடந்து கொள்வார்கள் என்றால் சிதம்பரம் நடராஜர் கோவில் எப்படி சிறப்பாக நடக்கிறது? கர்நாடகாவில் பெரிய கோவில்கள் அனைத்தும் மடாதிபதிகளின் கீழ்தான் இருக்கிறது. அந்த காலத்து அரசர்கள் கோவிலை சுற்றி ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கினார்கள். பூசாரி, மலர் தொடுபவர், தச்சன், நாவிதர், துணி துவைப்பவர், விவசாயி. ஒரு கோவிலை சுற்றி ஒரு ஊர். திருப்பதி ஒரு கோவில். ஆனால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சுய தொழில்கள். நாற்பதாயிரம் கோவில்களும் அதே மாதிரியானால் மதுக்கடை வருமானமே தேவையில்லை.
ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வருகிறது. பல ஆய்வாளர்கள் மற்றும் சமூக விமர்சகர்கள் இந்து மத அமைப்புகளை மெதுவாக பலவீனப்படுத்தும் ஒரு நீண்டகால செயல்திட்டம் உருவாக்கப்பட்டதாக பலரும் கூறுகிறார்கள். இவ்வாறான மாற்றங்கள் ஒரு திட்டமிட்ட போக்கா என்ற சந்தேகத்தை எழுப்புகிறார்கள். இந்த திட்டத்தின் நோக்கம் நேரடியாக எதிர்ப்பதல்ல, அமைதியாக, படிப்படியாக மத அமைப்புகளின் அடித்தளத்தை குலைப்பது. கோவில்களில் பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வந்த தேவாரம், திருவாசகம் போன்ற புனித ஓதுதல்கள் மெதுவாக ஒதுக்கப்பட்டன. ஓதுவார்கள் நீக்கப்பட்டனர். ஆன்மீக ஒலிகள் மங்கத் தொடங்கின. இதன் மூலம் கோவிலின் ஆன்மீக சூழல் மெல்ல மாற ஆரம்பித்தது. கோவில்களின் வரலாற்றையும் சொத்துக்களையும் வாய்மொழியாக பாதுகாத்து வந்த பாரம்பரிய நிர்வாகிகள் ஒன்று ஒன்றாக நீக்கப்பட்டனர். இந்த நபர்கள் கோவில் நிலங்கள், தானமாக கிடைத்த சொத்துக்கள், புறம்போக்கு நிலங்கள், மரங்கள், விளைச்சல், வருவாய் எல்லாவற்றையும் தங்களது நினைவிலும் அனுபவத்திலும் வைத்திருந்தவர்கள். காலை மாலை கோவில் வளாகத்தை சுற்றி யாராவது அபகரிக்கிறார்களா என்று கண்காணித்து வந்தவர்கள். இவர்கள் நீக்கப்பட்ட பிறகு கண்காணிப்பு தளர்ந்தது. அபகரிப்புகள் எளிதானது. எல்லோரும் அர்ச்சகராகலாம் என்ற ஒரு விவாதம் உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் குழப்பம், கருத்து மோதல், கோவில் சூழலில் அமைதியின்மை. இதன் விளைவாக கோவிலுக்கு வருகிற மக்களின் எண்ணிக்கை மெல்ல குறையத் தொடங்கியது. இந்து கோவில்கள் மட்டும் அரசின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வரப்பட்டன. நிர்வாகம் என்ற பெயரில் ஆன்மீக பின்னணி இல்லாத, கோவில் மரபுகளை அறியாத நிர்வாக நியமனங்கள் கோவில் நிர்வாகத்தில் நியமிக்கப்பட்டன. ஒரு பக்கம் மத அமைப்பு பலவீனமானது, மற்றொரு பக்கம் அரசியல் ஆதாரங்கள் உருவாக்கப்பட்டன. கோவில்களில் சிறப்பு நுழைவு, கட்டண வரிசை, விஐபி தரிசனம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பக்தி ஒரு கடமையாக மாறியது. ஆன்மீகம் ஒரு வணிகமாக மாறியது. ஆகம விதிகளுக்கு எதிராக கோவிலுக்குள்ளேயே கடைகள், விடிகள், கட்டண கழிவறைகள் உருவாக்கப்பட்டன. இதன் மூலம் கோவில் வழிபாட்டுத் தளமல்ல, வருமான மையமாக மாற்றப்பட்டது. இன்றும் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை உள்நாட்டை விட சர்வதேச அரசியல், நிதி தாக்கங்கள் அரசியலில் பங்கு வகிக்கின்றன என்ற கருத்து பரவலாக பேசப்படுகிறது. புதிய அரசியல் முகங்கள் திடீரென உருவாவது, பெருகும் விளம்பர ஆதரவு, பெரும் நிதி ஆதாரம், இவை அனைத்தும் சாதாரணமாக நிகழ்வதில்லை. பல இடங்களில் ஒரே ஆயுதம் பயன்படுத்தப்படுகிறது. பிரிவினை எண்ணங்கள், மதசார்பற்ற தன்மையின் தவறான விளக்கம். இதன் விளைவுகளை நாம் இன்று கண்கூடாக பார்க்கிறோம். இது குற்றச்சாட்டு அல்ல. இது ஒரு சந்தேகம். இது ஒரு விழிப்புணர்வு. கேள்வி இதுதான்: இந்த மாற்றங்கள் தற்செயலா அல்லது திட்டமிட்ட செயல்முறையா? பதில் சொல்ல வேண்டியது அரசியல்வாதிகள் அல்ல, சிந்திக்க வேண்டியது மக்கள். உங்கள் கடவுளுக்கு உண்மையாக இருங்கள். ஆனால் மாற்று மதத்தினரை வெறுக்க வேண்டாம். மனிதர்களுக்கு எதிராக குரோதம் வேண்டாம். இது மத வெறுப்பல்ல, இது மத விழிப்பு. இந்து கோவில் அரசின் சொத்து அல்ல, அது அரசியல் கருவி அல்ல. அது பக்தனின் நம்பிக்கை, அது தமிழரின் மரபு, அது தலைமுறைகள் தாண்டிய ஆன்மீக சொத்து. இதை காப்பது எந்த அரசின் கடமையோ அல்ல, ஒவ்வொரு இந்துவின் பொறுப்பு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.